அமைப்புகளை சேர்ந்த தலைவர் பெருமக்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அதையும் தாண்டி இந்த சிறப்புமிகு கருத்தரங்கத்தில் இவ்வளவு சிறப்பான முறையில் பெரும் அமைப்புகளின் சார்பாக வருக வருக என வரவேற்று வரவேற்பை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் நாம் ஏற்கனவே தெரிந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை மிக சிறப்பாக எடுத்துச் சென்றிருக்கிறார் தோழர் லெனின் அவர்கள். லெனின் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த கருத்தரங்கில் மதுரை நகரத்தை சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு தொழிற்சங்கங்கள் குடியரசு தினத்தை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியத்தை உணர்த்துகிறது என்றுதான் தோழர்களே நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஒரு விடுமுறை தினம், ஒரு குடியரசு தினத்திலே நாம் கூட்டம் சென்னையிலே கூடி இன்றைக்கு இந்திய அரசியல் சாசனம் பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி இந்தியா முழுமையும் குடியரசு தினத்தை உடனடியாக அனைத்து தொழிற்சங்கங்களும் இதற்கு இசை தெரிவித்து இதே நாளிலேயே நாம் நடத்துவதுதான் சால பொறுத்தது என்று சொன்னார்கள். டாக்குமெண்ட் அரசியல் சாசனம் ஓர் வாழும் ஆவணம் என்ற தலைப்பிலே இந்தியா முழுவதும் கருத்தரங்களை நடத்த வேண்டும் என்ற அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் மதுரையில் தான் அந்த பொறி முதலாக மிக தெளிவாக சுட்டிக்காட்டியது. இந்தியாவுடைய தொழிற்சங்க உரிமை என்பது அரசியல் சாசன உரிமையோடு.
இன்குலாப் ஜிந்தாபாத் என்று சொல்வார்கள், இன்குலாப் சலாம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு அதை சொல்வதற்கு கூட தயக்கம் இருக்கிறது. டெல்லியிலே ஒரு பல்கலைக்கழக மாணவன் ஒரு கூட்டத்திலே இன்குலாப் ஜிந்தாபாத் என்று சொன்னதற்கு இன்றைக்கு அவர் மீது கடுமையான குற்றம் நோக்க வேண்டும். தொழிலாளி வர்க்கத்திற்கும் அரசியல் சட்டத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் கேட்டால் இந்த அரசியல் சட்டத்தின் கீழ் நாம் தொடர்ந்த பல வழக்குகளில் நாம் நீதிமன்றத்தில் வெற்றி பெறவில்லை. நீதிமன்றம் நமக்கு எப்பொழுதுமே ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். இருப்பினும் இந்த சட்டத்தை காக்க வேண்டும் என்ற முறையிலே இந்த கருத்தரங்கத்தை நீங்கள் ஏற்பாடு செய்ததற்கு நான் பாராட்டுகிறேன். நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு வணக்கம் என்று தான் சொன்னேன்.